சக்திவேல் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, வா நம்ம பொண்ணு ராஜியை போய் கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து அவங்க தம்பி முத்துவேலை கூப்பிடும் போது நான்லாம் வரலன்னு, நான் வந்து தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வள்ளி சொல்கிறாங்க, வாங்க நம்ம பொண்ணை நம்மளே போய் கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுவும் அவங்க வள்ளியும் வந்து கோமதியோட வீட்டு வாசல்ல நின்று அவங்க ராஜின்னு சொல்லி கூப்பிடும் போது அப்போ என்னது யாரு கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் வராங்க. அப்போ ராஜி வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே தன்னுடைய அப்பா அம்மா வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கம்மா வீட்டுக்குள்ளே வாங்கப்பா வீட்டுக்குள்ளே அப்படிங்கும்போது நாங்கள் ஒன்றும் வீட்டுக்குள்ளே அதாவது உறவாடுறதுக்காக வரல, உன்னை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கோமதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னா பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இங்க பாரு நான் உங்ககிட்டலாம் பேச வரல, என் பொண்ணை அங்கிருந்து நான் அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க ராஜி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, குமாரண்ணா அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது வேற கதை, ஆனா நான் வந்து கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டது இஷ்டப்பட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக அந்த வீட்டை விட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கோமதி பாண்டியன் கதிர் எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ராஜு வந்து கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் வீட்டை விட்டு போகட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கதிர் வந்து அவங்க மனசுக்குள்ள பேசிக்கிட்டு தாங்க, நீ போக மாட்டேன்னு எனக்கு சொல்ல தோணுது, நீ போக வேண்டாம் அப்படிங்கவும் ஆனால் வந்து அவங்க வாய் விட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ ராஜு வந்து கேட்குறாங்க, என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே சொல்லாமல் இருக்கிறேன், நான் வீட்டை விட்டே போகட்டுமா அப்படிங்கவும் உன்னோட இஷ்டம் அப்படின்றதாங்க. இதை கிட்டதுமே ராஜு வந்து நேராக அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்றாங்க, நான் அந்த வீட்டை விட்டு வரமாட்டேன் அப்படின்றதாங்க. இது கிட்டதுமே கோமதி பாண்டியன் கதிர் வீட்டில் உள்ள எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இந்த வீடு தான் எல்லாமே, அதனால அந்த வீட்டை விட்டு நான் வரமாட்டேன், நீங்க தயவு செய்து கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே கோமதி சந்தோஷப்படுறாங்க. சக்திவேல் வந்து திரும்பி பார்க்காம அப்படியே போயிருந்தாங்க.